මේ සීයට තුනක්ව පහු
இந்த நாட்டின் ஏனைய அரசியல் கட்சிகள் இதுவரையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த மக்கள் வெற்றிக்கு பாதகங்களை ஏற்படுத்தவோ காலை வாருவதற்கோ முயலாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் அதனூடாக நாட்டின் அரசியல் பேதங்களை உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளமையினால் அவ்வாறானதொரு சூழ்நிலைக்கு இடம் கொடுக்காமல் நாட்டின் மக்கள் வழங்கியுள்ள செய்தியை நன்றாக புரிந்து கொண்டு அரசியலை முன்னெடுப்பதே ஏனைய கட்சிகளுக்குள்ள சவால் என நான் நினைக்கின்றேன்.
අභියෝගය සහ මං හිතන්නේ මේ අවස්ථාවේදී කළ යුතු දේ වෙන්නේ.
පෙන්ෂන් එක, වාහන පර්මිට් එක හරි.
ஓய்வூதியம், வாகன பெர்மிட், மாளிகைகள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் இவை எதுவுமே வேண்டாம். நாங்கள் நாட்டை கட்டியெழுப்புகின்றோம், அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குகள் என கூறிய ஒரே ஒரு ஜனாதிபதி அவர். ஒரே ஒரு அரசாங்கமே இது. நிறைவேற்றதிகார முறைமையை இல்லாமல் ஆக்குவது மட்டுமல்லாமல் அதற்கேற்ற பாராளுமன்ற அரசியலமைப்பு முறைமையை உருவாக்கி நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாமல் செய்வேன் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றுவது அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமே. அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அதனை நிறைவேற்றும் என்பதில் ஐயமில்லை.
තාම ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවකුත් විතරයි.